ஹாய் எல்லோரும், இந்த வீடியோவில் எங்கள் ஊர் திருவிழா தான் பார்க்க போகிறீங்க. தேர் திருவிழா. ஒரே நாளில் 3 தேர் இழுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் எங்கள் கோயில் குளம். திருவிழா 10 நாள் மேலே நடக்கும். 10 நாளும் ஜெகஜோதியாக இருக்கும். இப்போல்லாம் கல்யாணம் பண்ணுறாங்கல்ல, அதே மாதிரி சாமிக்கு டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. 10 நாள் இங்கே தான் சாமிக்கு எல்லாமே நடக்கும். அபிஷேகம், மஞ்சள் நீர், கல்யாணம் எல்லாமே. Pondicherryக்கு வரவங்க கண்டிப்பாக villianur இந்த 3 தேர் இருக்க திருக்காமேஸ்வரர் கோயிலுக்கும் வந்து பாருங்கள். ஒரே ஃபுல் லைட் செட்டிங் தான். பிச்சாண்டவர் தேருக்கு முன்னாடி நாள் பிச்சாண்டவர் மாடவீதி சுற்றி வருவாங்க. ஃபஸ்ட்டு தேர் பிள்ளையார் தேர் தான் இழுப்போம். பிள்ளையார் தேர் இழுத்து முடித்த பிறகு தான் நெக்ஸ்ட்டு பெரிய தேர் இழுப்போம். திருக்காமேஸ்வரர் கோகிலாம்பிகை தேர் தான் பெரிய தேர் எங்கள் ஊரில். நாங்கள் எங்கள் தேரெல்லாம் க்ரெயின்லாம் வச்சு இழுக்க மாட்டோம். எல்லாருமே கையால் தான் இழுக்கிறது. அன்னைக்கு ஊரே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் பெரிய தேர் இழுக்க முடியாது. மூணாவது தேர் வெறும் கோகிலாம்பிகை மட்டும். இது ஒரு பெரிய ஸ்டோரி. நான் கண்டிப்பாக எங்கள் கோயில் ஸ்டோரி சொல்கிறேன். 4 மாட வீதி தேர் இப்படி தான் நிற்கும். இந்த மாதிரி தான் சக்கரத்துக்கிட்ட சென்று தேர் இழுப்போம். அப்போ தான் மூவ் ஆகும் தேர். மூணாவதாக கோகிலாம்பிகை தேர் வரும். கோகிலாம்பிகை தேர் தான் கடைசியாக இழுப்போம். கண்டிப்பாக villianurக்கு வந்து இந்த கோயில் பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். தேர்லாம் இழுத்த உடனே நைட்டே ஆகிடும். நைட் டைம் தான் எல்லாமே கடப்பக்கெல்லாம் போய் எல்லாமே சுற்றி பார்ப்போம். தேர் கயிறெல்லாம் தொட்டு கும்பிடுவோம். குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்க வேண்டியதுதான். என் பாப்பா என்னென்ன கேட்டாலும் அதெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டியதுதான், வேறு வழியே இல்லை. குட்டீஸ் இல்லைன்னா எப்படி அடம்பிடிப்பாங்க. அவங்களுக்கு டைம் கூட பார்க்க தெரியாது. வாட்ச் கேட்டாங்க. நிறைய கடை, கச்சேரி, கோயில்லையும் பரதநாட்டியம் எல்லா ஈவெண்ட்டும் பண்ணுவாங்க.
கோயில் உள்ளேயும் கடை, வெளியும் நிறைய கடை இருக்கும். கோயில் தேர் திருவிழா மறுநாள் தெப்பல் திருவிழா நடக்கும். எங்கள் தெப்பல் திருவிழா கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். ஏன்னா எங்களது சின்ன குளம், அதுக்கேற்ற மாதிரி தான் செட் பண்ணியிருப்பாங்க. கடைசி நாள் முத்து பல்லாக்கு சாமி ஊர் சுற்றி வருவாங்க. Thank you for வாட்சிங்.